காலங்காத்தால எங்கடி போற?
எங்க போவேன்? வயலுக்கு தான்.
ஏ ராக்காயி போட்டு பாத்துருவோமா?
என்னத்த?
சண்டையத்தான்.
என்னடி இவ சும்மா போற கூட சண்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறா?
தாயை தண்ணியில பார்த்தாலும் பிள்ளைய வீட்லயா பார்க்கணும்?
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
ஐந்தில் வளையாது ஐம்பதுலையா வளையாது?
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.
வழியில உள்ள கோடாலிய கால்ல பட்டுக்கிட்டே குத்துதே கொடைதேன்னு சொன்ன கதையாலா இருக்குது.
வழியில போற நாய மடியில விட்ட கதையால இருக்குது.
தென்னை மரத்துல தேர் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டுற கதையாலா இருக்குது.
மொட்டை தலைக்கு முள்ளங்காலுக்கு முடிச்சு போட்ட கதையால இருக்குது.
ஆடா தெரியாதவன் தெருகோனால் நானா?
அறுக்க தெரியாதவன் அறையில 1000 லிட்டர் கருவாவான்.
ஒரு உருடி தண்ணிக்கு போனா ஏழு உருடி தேடி போன கதையாலா இருக்குது.
குருடனுக்கு குருடனே வழிகாட்டுனானா.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
பணம் என்றால் பிணமும் வாயை பொளக்குமாம்.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமா.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதமாம்.
விளங்காமுஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சு கூலி கிடைக்கலையாம்.
ஆடி காத்தடிச்சா அம்மிய நகருமாம்.
விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவாம்.
நடக்க தெரியாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதையால இருக்குது.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையால இருக்குது.
கையில உத்திராட்ச கொட்டை, கக்கத்துல கள்ள நோட்டாம்.
படிக்கிறது பாரதமா, இடிக்கிறது பெருமாள் கோவிலாம்.
யார பார்த்துடி குட்டைன்னு சொன்னா ஊமை ஊரை கெடுக்குமா, பெருச்சாளி வீட்டை கெடுக்குமா.
நெட்டையை நம்பலாம், குட்டையை நம்ப கூடாது.
ஆத்தா வாயூர வாழ சொன்னா, இல்லாட்டி வந்துட சொன்னா.
வாய் கொழுப்பு வரப்புல, வாழைக்கா கொண்டு போற தெருவுல.
மக வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு 7 கட்டு விளக்கமாறாம்.
ஆள் இல்ல அழகு, வேலை இல்ல இலவு.
ஒய்யார கொண்டையிலே தாளம்பூ உள்ள இருக்குதாம் ஈரும் பேனும்.
வெளிய வெள்ளி தட்டு, உள்ள அரை செங்கு கட்டு.
ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தான் கறக்கணும்.
முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். ஊர்ல கல்யாணமா, மார்ல சந்தனமா.
இருக்க இடம் கொடுத்தா ரெண்டு ஆடு கேட்டானாம்.
ஓசியில கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சு பார்த்தானாம்.
ஓசியில கொடுத்த பொண்ணை எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணு கேட்டானாம்.
பணம் என்றால் பிணமும் வாயை பொளக்குமாம்.
பணம் பாதாளம் வரை பாயுமாம்.
கேக்குது என்னத்த அடுத்து பேச போதும் போதும் விடுங்கத்தா.
கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொடுத்தா வாழைத்தண்டு, மனுஷன் கொடுத்தா கீரை தண்டு.
பூனை புலிக்கு பிறந்தது பூனை ஆகிடுமா?
அப்ப 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயுமா.
குந்தி தின்றால் குன்றும் அழியுமாம்.
இருந்து தின்றால் இமயமும் அழியுமாம்.
விளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சான், வேலை கிடைச்சு கூலி கொடுக்கலையாம்.
போதும்.
யார பார்த்துடி விளங்கா மூஞ்சின்னு சொல்ற? ஒன்னு சொல்றேன் கேளுடி. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான்.
பேராசை பெரு நஷ்டம்.
போதுமே.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சால்.
நானா முன்னெல்லாம் படிச்சிருக்கேன்.
பிள்ளை பேரு முன்னாடி பேரு வச்ச கதையால இருக்குது.
மாடு வாங்க முன்னாடியா எங்க ஆத்தாவுக்கு நெய் கொண்டு போவேன்னு சொன்ன கதையாலா இருக்குது.
ஊருக்கு ஒரு நியாயம்னா உனக்கு ஒரு நியாயம்.
நியாயமா.
நியாயமால இருக்குது.
ஆத்தாவோட மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி.
டிஸ்கஸ்.
அடியாத்தி, இதுக என்ன இப்படி தள்ளுதுக? நான் ஆளா நாளையே விட்டு வைக்கல, நீ என்ன சோக்கு.
திக்குமுக்கு.
Thank you.